தொடர்ந்து காதிர் முகைதீன் கல்லூரியினுடைய மேன்மை மிகு முதல்வர் அவர்கள் வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கின்றேன்.
கூறிய இவ்விழாவினுடைய தலைவர் அவர்களே, இவ்விழாவிலே சிறப்புரை ஆற்ற இருக்கின்ற பெரியோர்களே, இந்த விழா மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற சிறப்பாளர்களே, இந்த விழாவில் கலந்து கொண்டு இவ்விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இவ்வூரினுடைய ஜமாத்தார்களே, பெரியோர்களே, எங்கள் கல்லூரியினுடைய அருமை மாணவர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய சலாத்தினையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த ஊரைச் சேர்ந்த மாணவர்கள் எங்கள் கல்லூரியில் நிறைய பேர் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனக்கு ஒரு ஆசை உண்டு, இந்த ஊரை பார்க்க வேண்டும், இந்த ஊர் எப்படி இருக்கிறது என்று நிறைய நாள் யோசித்துக் கொண்டிருந்தேன். இன்று சந்தர்ப்பம் கிடைத்திருக்கின்றது. நான் ஊரு நெருங்கிய உடனே எனக்கு முதலில் தென்பட்டது இப்பள்ளியினுடைய மிகப்பெரிய மனோரா. நான் வந்து இறங்கியவுடன் என்னை வரவேற்றது என் கல்லூரியுடைய மாணவர்கள். உண்மையிலேயே நான் மகிழ்ச்சி அடைந்தேன். அவர்களை பார்த்தவுடன் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தேன். அதற்கப்புறம் அந்த பள்ளியிலே மகரிப்பு தொழுகை முடித்தேன். அப்போதுதான் தெரிந்தது, இந்த சின்ன ஊரில் ஒரு மிகப்பெரிய பள்ளிவாசலை கட்டியிருக்கிறீர்கள், இந்த ஊர் மக்களுக்கு இறைவன் மிகப்பெரிய இதயத்தை கொடுத்திருக்கிறான் என்று தெரிவித்தது. நான் உண்மையிலே மகிழ்ச்சி அடைந்தேன். உங்கள் மனது மிகப்பெரிய மனது. அதனால்தான் இன்று இரண்டு பெரிய சாதனைகளை நீங்கள் படைத்திருக்கிறீர்கள். இரண்டு பெரிய சாதனை என்ன? ஒன்று ஆம்புலன்ஸ் அர்ப்பணிப்பு, இன்னொன்று பொதுநலச் சங்கம். உங்களுக்கு ஒரு கேள்வி எழுதலாம், இந்த பொதுநலச் சங்கம் இந்த ஊருக்கு அவசியம் தானா என்ற ஒரு கேள்வி. ஏன் இந்த பொதுநலச் சங்கத்தை உருவாக்கியிருக்கிறோம் என்ற கேள்வி எங்களுடைய நிறைய பேருடைய மனதில் எழுதலாம். நான் ஒன்றை மட்டும் சொல்ல ஆசைப்படுகிறேன். இறைவனுடைய படைப்பில் மிகச்சிறந்த படைப்பு மனித இனம். நம்ம தான் இறைவன் படைத்த உயிரினங்களிலே மிக உயர்வான படைப்பு மனித இனம் என்று சொல்கிறார்கள். ஆனால் உங்களிடம் ஒரு கேள்வி வைக்கின்றேன். சாதாரணமாக இந்த மேடையில் பேசினவர்கள் எல்லாரும் சொன்னார்கள், நீங்கள் மரத்தை நடுங்கள், மரத்தை வளருங்கள் என்று சொன்னார்கள். அந்த மரத்திற்கு அவ்வளவு பெரிய சிறப்பு என்ன? அது